ஆக்சுவலா இப்ப ப்ரொமோலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் வந்து ஏழாவது சீசன் நீங்க எடுத்துட்டீங்கன்னா பிரதீப் ஆண்டனியை வந்து அப்படியே நிக்க வச்சிருப்பாங்க வரிசையா, சரியா? நிக்க வச்சு எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு ரூமா உள்ள கூப்பிட்டு போய் ரெட் கார்டா எல்லோ கார்டா அப்படின்னு ஒரு பரபரப்பு ஏற்படுத்துறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பதறி பதறி போயிட்டு ஐயோ பயமா இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு. ஒரு பக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அந்த இதுல. நமக்கு அதை யோசிக்கும் போது அதுவே எவ்வளவு பரவாயில்ல, இவங்க கொடுக்குற பில்டப்புக்கு அளவில்லாம போச்சுடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கமருதீன் மொக்க வாங்கிய தருணம் ஸ்பாட்ல குறும்படம் தான் கிடையாது, விஜய் சேதுபதியே குறும்படம் போட்டு சத்தியமா தான்டா அப்படின்ற மாதிரி சொன்னது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ப்ரமோ டூல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து பேச போறோம். ஓகே, ஸோ வழக்கம் போல உள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா பண்ணுங்க, லைக்கை போடுங்க வீடியோவுக்கு. ஏதாவது கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்னா கீழே எல்லா டிஸ்கிரிப்ஷனும் இருக்கு. ஸோ முடிந்த அளவு உங்களுக்கு கொடுங்க. இப்ப வீடியோக்குள்ள போமா? ரைட். எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த பிக் பாஸை நட நடத்துவது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. எப்படி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ஒண்ணுமே வந்து பண்றது இல்லை, ஒண்ணுமே பண்றது இல்லை. சும்மா வந்துகிட்டு ஒரு மேல ஓட்டமா வந்து அப்படியே அலசிட்டு அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடுறது, சல்லுன்னு கிளம்பி ஓடிடுறது. சரி, இதையாச்சும் ஒழுங்கா அனலைஸ் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்படியே ஏதோ சும்மா வந்துட்டு போவோம், டக்குன்னு வந்து ஏதாவது நடத்திட்டு போவோம், டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுல குறும்படம் போடுறாங்களாம், அதாவது கமருதீன் குறும்படம் போடுறாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவர் இருக்காப்புல, யாரு, ஆதியில இருந்து எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. திவாகர உட்கார உட்கார வச்சிட்டாங்க, திருஷ்டி பூசணிக்கா மாதிரி உட்காந்துக்கிட்டு வேற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. டேய் யாரா இவங்க கோமாளி அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன பேசுறாங்க அப்படின்னா எழுந்து நின்றுக்கிட்டு ஆஹ் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, எங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது சுபிக்ஷா, எனக்கு அதெல்லாம் நோ ப்ராப்ளம், இந்த கமருதீன் தான் வந்து வந்துட்டான். உடனே இல்ல சார் என்கிட்ட அவ அப்படி சொல்லல சார், உனக்கு உங்களை உன்னை பார்த்தா பயமா இருக்குண்டா அப்படின்னு, உன்னை பார்த்தா பயமா இருக்குன்னா நீ சொல்லவே இல்லையடா அப்படின்றார். இல்ல சார் ரெக்கார்ட்ல இருக்கு சார், கேமரா பதிவுல இருக்கு, ஒரு வெங்காயம் இல்லை உள்ள அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதி சொல்லி விட்டார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இது ஒரு ப்ரொமோவா? ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. நல்ல வேளை kamal சார் வந்து பாத்தீங்கன்னா இதுல பிச்சுட்டு ஓடிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே கைஸ், இது ப்ரோமோ ஒன் டூ பத்தி பேசிட்டு இருக்கேன் சரியா? மாடரேட்டரும் சேர்ந்து ப்ரோமோ வந்திருக்கு, அது வந்திருக்கு, என்ன எனக்கு புரியல. நான் இங்க ப்ரோமோ கான்சன்ட்ரேட் பண்ணவா, இல்ல உங்களுக்கு ரிவ்யூ பண்ணவா, இல்ல அதை பார்க்கவா? ஏ பண்ணுவோம்பா, வரிசையா பண்ணுவோம். நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கோம்னா இங்க வாங்க முத. நான் இது திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குது. வெயிட் பண்ணுங்க தயவு செஞ்சு. நான் இது வந்து பார்க்கல இன்னும் ஜியோ hostar ப்ரோமோ, வெயிட் பண்ணுங்க. சும்மா உட்காந்துட்டு இது எனக்கு வந்து ஏற்கனவே இந்த சீசன் பார்த்து காண்டாகி கிடக்கேன், செம்ம காண்டா இருக்கு. சும்மா இதை உட்காந்துட்டு இன்னும் வந்துட்டு இதுல என்ன ஃபைட் இருந்தா என்ன, துஷாரும் கமருதீன் ஃபைட் இருந்தா என்ன, எவனுக்கு இருந்தா என்னங்க, நம்ம அது பார்க்க தேவையில்லைங்க. முதல்ல இந்த ப்ரோமோ பேசுவோம். இந்த ப்ரோமோவே ஒரு கேடு கட்ட ப்ரோமோன்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே அடுத்து போயிட்டீங்க. G S not safe for audience. இந்த ஷோவே களை இழந்து போயிடுது. நான் அதை ஃபீல் பண்ணி இங்க உட்காந்துட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா சரி, ஆதியில இருந்து சுபிக்ஷால இருந்து கமருதீன் வந்து ஒரு டுபாக்கூர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்களுக்கு தர்பூசணி பழம் வந்து வேற லெவல் அப்படின்ற மாதிரி புகழ்றாங்க. எல்லா பொண்ணுங்களும் வந்து கேட்கறாங்க, எல்லா பொண்ணுங்களும் வந்து மண்டை ஆட்டுறாங்க. No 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 is very good அப்படின்றாங்க. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இது எதுக்கு கொண்டு வந்துருக்காங்க தெரியுமா? இது வந்து பிரதீப் ஆண்டனி சீசன் செவன்ல இருக்க ஃபீல்டு இருந்துச்சுல, இப்படி பிரபு மூஞ்சி மாதிரி மாறும், எல்லா பொண்ணுங்களும் வந்து அப்படியே உள்ள போய் உட்காந்து ரெட்டு காட்டுவாங்க, ஐஷுலாம் அப்படி காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து கொடுக்குறேன்ட்டு இந்த கமருதீனை வந்து போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அவனுக்கு பேசவும் தெரியாது, ஒரு நாலு வார்த்தையா கோர்வையா கொல்லவும் தெரியாது, ஞாபகப்படுத்தி பேசவும் தெரியாது. கொஞ்சம் ஜென்யூனா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேயான ஒருத்தன் தான், ஓகேவா, அவ்வளவுதான். மற்றபடி ராணுவ இருக்காங்கல்ல, ராணுவ கூட பரவாயில்ல ஏதோ பேசுவாங்க போல தெரியுது, இவன் வந்து பேசவே மாட்டேறான். அந்த மாதிரிதான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, திருப்பி திருப்பி இதே ப்ராசஸ்ல இதே மைண்ட் செட்ல வேற ஏதாவது ஃப்ரெஷ்ஷா யோசிங்கடா அப்படின்ற மாதிரிதான் ஒரு ஃபீல் வந்து இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரொமோல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது எல்லாம் பேசி முடிச்ச பிறகு சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா, சத்தியமா நான் குறும்படம் போட மாட்டேன். எப்படி? சத்தியமா நான் குறும்படம் போட மாட்டேன், என்னை விட்டுருங்க, எனக்கு சத்தியமா நான் இதை வந்து போடுறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. ஆஹ் இது வரைக்கும் நான் எதுவும் போட மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன். அப்ப நீங்க எதுக்கு இந்த ஹோஸ்ட்டுக்கு வந்திருக்கீங்க? நீங்க குறும்படமும் போட மாட்டீங்க, கார்டும் கொடுக்க மாட்டீங்க, எதுவும் பண்ண மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. கடுப்பா இருக்கு. நாங்க பாத்துட்டோங்க. ஓகே, இதை இதை வேற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணலாம். அப்படியா, உட்காருங்க சார், உட்காருங்க சார், இந்த பாத்துருவாங்க வாங்க bigg boss அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முகத்திரையில கிளிக்கிற மாதிரி ஒரு குறும்படத்தை போட்டு அப்படி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எலிவேட் பண்ணணும்டா சீனை. என்னடா இவங்க, நான் பாத்துட்டேன், ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பாத்துட்டேன், அதெல்லாம் பாத்துட்டேன், ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் பாத்துட்டேன், ஒண்ணும் இல்லை, இது நாங்களே பார்த்துட்டோமே, ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு தெரியுமே. அப்புறத்துக்கு அவங்களுக்கு உள்ள அந்த ஒரு ப்ரெஷர் கொடுக்கணுங்க. உள்ள பாரு என்ன பேசியிருக்கா, பாரு என்ன பேசியிருக்கா அப்படின்ற மாதிரி பாருங்கடா. சும்மா உட்காந்துக்கிட்டு இவங்க கடுப்பேத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அந்த மாதிரி நீ பார்த்துட்டு அவன் பார்க்கல, அதேதான். டேய் நீ பார்த்துட்டுடா அவன் பார்க்கலையே அப்படின்ற மாதிரி அது கூட போட்டு விடு மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ மற்றபடி இதுல வேற எந்த டைமென்ஷன்ல நம்ம யோசிச்சா கூட இந்த ப்ரோமோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அட்டர் வேஸ்ட் ப்ரோமோ. கொஞ்சம் வேற மாதிரி ஒரு எலிவேஷன், ஒரு சினிமேட்டிக்கா, எப்படி ஒரு ரொமான்டிக்கா அப்படி சினிமேட்டிக்கா அப்படி கொண்டு போவாங்க அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா அது மட்டும் இல்லை அப்படிங்கிறது தான். சரி, நம்ம வழக்கம் போல ஒரு ரியாக்ஷனை போடுவோம், ரியாக்ஷனை போட்டு முடிச்சு விட்டுருவோம். சரியா? அடுத்து ஒரு ப்ரோமோ வந்திருக்குன்னு சொல்லிங்க, பார்த்துட்டேங்க. hostar ப்ரோமோ பார்த்துட்டு அடுத்து வரேன். ஓகே, அடுத்து வரேன், அடுத்து வரேன், அடுத்து வரேன், அடுத்து வரேன். அடே இருங்கடா. ம் நம்ம சாச்சனா தான் அதெல்லாம் பெஸ்ட் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றதுக்கு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். இல்ல இல்ல தனலட்சுமி, தனலட்சுமி பாத்துருக்கீங்க நாலாவது சீசன்ல? இல்ல அப்படிலாம் இல்ல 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 இல்ல. ஐயோ முருகா, வேற லெவல் பண்ணுவா. வேற மாதிரி. சரி, இந்த கமருதீனுக்கு வெளியே பயங்கர ஃபேன்ஸ் இருக்காமேப்பா, ஆர்மி எல்லாம் போட்டு டேக் எல்லாம் கொடுக்குறாங்களாமே. நம்ம வேணா ஜாயின் பண்ணுவோமா, போவோமா? ஆ எல்லாம் வரீங்களா? ஐடி கொடுக்குறாங்களாம்பா கமருதீன் ஆர்மின்னு ஒரு பீனிக்ஸ் பறவை அப்படி பறக்குது, ஒரு ஐடி கொடுக்குறாங்க. நீங்க எல்லாம் போய் ஏதாவது பண்ணணும் வேணும்னா கமருதீன் ஆர்மியில ஜாயின் பண்ணுங்க. பத்து ரூபா கொடுக்குறாங்களாம், பத்து ரூபா. எனக்கு ஒரு டீல் வந்துச்சுங்க கமருதீன் பண்ணணும்னு.
இவ்வளவு இங்க இருக்கிற கேர்ள்ஸ்க்குலாம் சேஃப்டியே இல்ல.
சொல்லிட்டு.
திவாகர்னால எங்களுக்கெல்லாம் சேஃப்டியே இல்லை அப்படின்ட்டு.
இல்ல இல்ல சார்.
எல்லாருமே பாருங்க சேஃப்டி இல்லையா? அந்த மூதேவிங்க பாருங்களேன், சேஃப்டி இல்லைன்னு சொல்றாங்க. அப்படியா ஒத்துக்கிறீங்களா?
இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல
இல்ல சார் இல்ல சார் சொல்லிட்டு சுபிக்ஷால இருந்து எல்லாமே தலையாட்டுறாங்க. ஓகே, ஆனா கூட சேர்ந்து இன்னொரு பொண்ணும் தலையாட்டுது. எந்த பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியுமா?
சார்.
ஆ அந்த பொண்ணுங்க உட்காந்துருக்கு, நடுவுல ஒண்ணு உட்காந்துருக்கு துண்டு பீடி, அது தலையாட்டுது சேர்த்து. இல்ல சார் இல்ல சார் இல்ல சார். ஏ பொண்ணுங்க கேக்குறாங்க, நீ என்ன மூதேவி? நானும் தான். அவங்க எப்படிதான் வந்து கேட்டாங்க, நான் என்ன பண்றது? இது என்ன அவன் பேசினேன், இன்னொரு தடவை அவன் பேசினேன், செருப்பு இருக்குல்ல செருப்பு, அதுல பிய முக்கிய அடிச்சு அடிச்சிருவேன். செருப்புல பிய முக்கிய மூஞ்ச தடவிடுவேன். சரி, என்ன சொன்னார் சார்? என்ன சொன்னார் சார்? கேமரால சொன்னார். உங்களுக்கு கேட்கல, மூடிட்டு உட்கார் அப்படின்னு. அரங்கம் அதிருது. ஆ
சேஃப்ல நீங்க சொல்லாதீங்க, நாங்க சேஃபா தான் இருக்கோம்னு சொல்றது.
நாங்க சேஃபா இருக்கும், நீ மூடு அப்படின்றா சுபிக்ஷா.
நீ வந்து என்னால தானே சேஃப்டி இல்லைன்னு சொன்ன, எல்லாத்துக்கும் பயமா இருக்கா?
என்னோட சேஃப்டி இல்லைன்னு பயமா இருக்கா உனக்கு? பயமா இருக்கா? ஏய் இல்ல சார் வந்து பாருன்னு சொல்லி என்னை பார்த்தா பயமா இருக்குன்னு சொன்னாங்க சார். சுபிக்ஷா சொன்னதுதான் போயிருக்கு. ப்ராமிஸா சொல்றேன் சார், நீங்க குறும்படம் போடுங்க. ஐயோ ப்ராமிஸா குறும்படம் போற அளவுக்குலாம் கரண்ட் இல்லப்பா, ரொம்ப பட்ஜெட் கம்மியா பண்ணிட்டு இருக்கோம், ப்ளீஸ் தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி. வரலையா அங்க உள்ள? ப்ராமிஸ் ப்ராமிஸ் சரி ப்ராமிஸ் கீமிஸ் கடுப்பா இருக்கு பாக்குறதுக்கு. அப்படியாங்க போட்டுருவோமா குறும்படம் அப்படின்ற மாதிரி போடுவாங்களா உட்காந்துக்கிட்டு ஏன் இழிச்சு கிடக்கானுங்க. அப்புறம் எல்லா பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி ரெட் கார்டு கொடுக்குற மாதிரி நினைச்சுட்டாங்க அவங்க. திவாகர் கொடுக்குற திவாகர் வந்து நடிப்பு அரக்கன். அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. ஓகே, வெளியே வந்து பாத்தீங்கன்னா பயப்படுவாங்களாம். அதனால ஐயோ எங்கேயோ ஒரு தூக்கிட்டோம்னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பெரிய ஒரு பெரிய டிராபேக் ஆயிரும்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்களா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனா விளக்கு பிடிச்ச மாமா அப்படின்னு நடத்துற ஷோ கண்டிப்பா விளக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விளக்கு பிடிச்ச மாமா நீ கொஞ்சம் விளக்கு பிடிங்க மாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறது தான். ட்ரூவா தான் சொல்றாங்களா? எங்க ட்ரூவா சொல்ல போறாங்க அவங்க? சரியா? ஜியோ hostar ப்ரோமோ பாக்குறேன் பாக்குறேன் பார்த்துட்டு வரேன். சரியா? மீண்டும் சந்திப்போம். அட பாக்குறேன்டா ப்ரோமோவை, பார்த்துட்டு வரேன்டா அடுத்து. ஆ கை.